ஆறாம் வகுப்பின் முதல் பருவத்தில் உள்ள நூல்வெளி பகுதிகளில் அமைந்துள்ள வினாக்கள். கொஸ்டின் நம்பர் 1, பாரதிதாசன் பற்றிய கூற்றுகளில் தவறான ஒன்றை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ, பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினமாகும். ஆப்ஷன் பி, பாரதிதாசன் பாரதியாரின் கதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். ஆப்ஷன் சி, பாரதிதாசன் பெண் கல்வி, கைப்பெண் மறுமணம், பொதுவுடைமை, பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை பாடுபொருளாக பாடியுள்ளார். ஆப்ஷன் டி, பாரதிதாசன் புரட்சிக்கவி மற்றும் பாவேந்தர் என்றெல்லாம் சிறப்பிக்கப்படுகிறார். பாரதிதாசன் பற்றிய கூற்றுகளில் தவறான ஒன்று ஆப்ஷன் பி, இவர் பாரதியாரின் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். பாரதியாரின் கதைகள் இல்லை, கவிதைகள். கொஸ்டின் நம்பர் 2, பெருஞ்சித்திரனார் பற்றிய கூற்றுகளில் சரியானதை தேர்ந்தெடு. 1, பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் துரைமாணிக்கம் ஆகும். 2, பெருஞ்சித்திரனார் புலவரேறு என்று சிறப்பிக்கப்படுகிறார். 3, பெருஞ்சித்திரனார் தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் போன்ற நூல்களை இயற்றியுள்ளார். 4, தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் பெருஞ்சித்திரனார். சரியான விடை ஆப்ஷன் சி, ஒன்றும் நான்கும் சரி. இரண்டிற்கும் மூன்றிற்குமான சரியான விளக்கம்: 2, பெருஞ்சித்திரனார் பாவலரேறு என்று சிறப்பிக்கப்படுகிறார். புலவரேறு இல்லை, பாவலரேறு. புலவரேறு என்று சிறப்பிக்கப்படுபவர் வரத நஞ்சியப்ப பிள்ளை. மூன்றிற்கான சரியான விளக்கம்: தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம் போன்ற இதழ்களை நடத்தியுள்ளார். நூல்கள் இல்லை, இதழ்கள். கொஸ்டின் நம்பர் 3, தவறானதை தேர்ந்தெடு. 1, சிலப்பதிகாரம் தமிழின் முதல் காப்பியமாகும். 2, சிலப்பதிகாரம் என்னும் காப்பியத்தை இயற்றியவர் இளங்கோவடிகள். 3, இளங்கோவடிகள் சோழ மன்னர் மரபை சேர்ந்தவர் என்று சிலப்பதிகாரம் பதிகம் கூறுகிறது. 4, இளங்கோவடிகள் 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். ஆப்ஷன் டி, மூன்றும் நான்கும் தவறானது. மூன்றிற்கும் நான்கிற்குமான சரியான விளக்கம்: இளங்கோவடிகள் சேர மன்னர் மரபை சேர்ந்தவர் என்று சிலப்பதிகாரம் பதிகம் கூறுகிறது. சோழ மன்னர் அல்ல, சேர மன்னர். 4, இளங்கோவடிகளின் காலம் இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். 12ஆம் நூற்றாண்டு இல்லை, இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். கொஸ்டின் நம்பர் 4, சரியானதை தேர்ந்தெடு. 1, ஐஞ்சிறுகாப்பியங்களுள் ஒன்று சிலப்பதிகாரம். 2, சிலப்பதிகாரம் முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம் என்றெல்லாம் போற்றப்படுகிறது. 3, சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. 4, திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கலர்த்தார் சென்னி என்ற வரிகளில் இளங்கோவடிகள் கதிரவனை போற்றுவோம் என்கிறார்.
சரியான விடை ஆப்ஷன் பி இரண்டு மூன்றும் சரி. ஒன்றிற்கும் நான்கிற்குமான சரியான விளக்கம்: 1. ஐம்பெருங்காப்பியங்களுள் ஒன்று சிலப்பதிகாரம். ஐஞ்சிறுகாப்பியங்கள் இல்லை, ஐம்பெருங்காப்பியம். 4. திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் கொங்கலர்தார் சென்னி என்ற வரிகளில் இளங்கோவடிகள் வெண்ணிலவை போற்றி பாடுகிறார். கதிரவன் இல்லை, வெண்ணிலவு. question number 5. பாரதியார் பற்றிய கூற்றுகளில் சரியானதை தேர்ந்தெடு. 1. பாரதியாரின் இயற்பெயர் சுப்பிரமணியன். 2. பாரதியார் 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞராவார். 3. பாரதியார் இளமையிலே சிறப்பாக கவி பாடும் திறன் பெற்றவர். எட்டயபுர மன்னரால் பாரதி என்னும் பட்டம் வழங்கி சிறப்பிக்கப்பட்டவர். 4. பாஞ்சாலி சபதம், கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு போன்ற நூல்களை இயற்றியுள்ளார். சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. question number 6. தவறான ஒன்றை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ திருவள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். ஆப்ஷன் பி திருக்குறள் அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்னும் மூன்று பிரிவுகளை கொண்டது. ஆப்ஷன் சி திருக்குறள் 18 மேற்கணக்கு நூல்களுள் ஒன்று. ஆப்ஷன் டி திருக்குறள் 133 அதிகாரங்களில் 1330 குறட்பாக்களை கொண்டுள்ளது. தவறான ஒன்று ஆப்ஷன் சி திருக்குறள் 18 மேற்கணக்கு நூல்களுள் ஒன்று. இது தவறானது. திருக்குறள் 18 கீழ்க்கணக்கு நூல்களுள் ஒன்று. question number 7. நெல்லை சு. முத்து பற்றி சரியானதை தேர்ந்தெடு. 1. தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று நெல்லை சு. முத்து அவர்களால் பாராட்டப்பட்டவர் அப்துல் கலாம். 2. இவர் விக்ரம் சாராபாய் விண்வெளி மையம், சதீஷ் தவான் மற்றும் இந்திய விண்வெளி மையம் ஆகிய நிறுவனங்களில் பணியாற்றியவர். 3. சு. நெல்லை முத்து அவர்கள் அறிவியல் கதைகள், கட்டுரைகள் பலவற்றை படைத்துள்ளார். 4. சு. நெல்லை முத்து அவர்கள் 70 நூல்களை எழுதி வெளியிட்டுள்ளார்.
சரியான விடை ஆப்ஷன் சி இரண்டு மூன்றும் சரி. ஒன்றிற்கும் நான்கிற்குமான சரியான விளக்கம்: 1. தம்மை ஒத்த அலைநீளத்தில் சிந்திப்பவர் என்று அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டப்பட்டவர் நெல்லை சு. முத்து அவர்கள். நான்கிற்கான சரியான விளக்கம்: நெல்லை சு. முத்து அவர்கள் 80க்கும் மேற்பட்ட நூல்களை எழுதி வெளியிட்டுள்ளார். 70 நூல்கள் இல்லை, 80க்கும் மேற்பட்ட நூல்கள்.